வணக்கம். இன்று ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி Natrinai யின் சரித்திரம் தொட்ட சம்பவங்கள் நிகழ்ச்சிக்காக திருச்சியிலிருந்து வெங்கட். கிமு நூறு ரோமானிய தலைவன் ஜூலியஸ் சீசர் பிறந்த தினம் இன்று. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நான்கு கலர் பிலிமை கண்டுபிடித்த ஜார்ஜ் ஈஸ்ட்மன் என்பவர் பிறந்த தினம் இன்று. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறு குமரி மாவட்டம் தேரூரில் தேசிக விநாயகம் பிறந்த தினம் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு ஜப்பானின் கவாச்சி என்ற போர்க்கப்பல் ஹான்ஷூவில் மூழ்கடிக்கப்பட்டதில் அறுநூத்தி இருபத்தி ஒரு பேர் கொல்லப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு பனாமா கால்வாய் போக்குவரத்திற்காக திறக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு இந்தியாவின் முதல் ஐபிஎஸ் அதிகாரியான கிரண் பேடிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டிற்கான ராமன் மக்கச்சோ விருது வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வவுனியாவில் இலங்கை வான்படையின் கிபீர் வானூர்தியை விடுதலைப் புலிகள் சுட்டு வீழ்த்தினர். நன்றி, வணக்கம்.